வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, சனிக்கிழமை 16/11/2024 டிரா நம்பர் 680. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள all board ABC ABSCBC ABSCBC. இதை காண வேண்டுமென்றால் நீங்கள் யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஆக வேண்டும். அப்படி ஆனால்தான், மெம்பர்ஷிப் வாங்கினால்தான் இந்த காணொலியை, இதில் உள்ள கெஸ்ஸிங்கை நீங்கள் பார்க்க முடியும். சென்ற மாதம் முதல் யூடியூப்பில் மெம்பர்ஷிப் வாங்கியவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க மாத கட்டணம் 159 இருந்து 89 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் கேட்டுக்கொண்டவர்களுக்கு இணங்க மாத கட்டணம் 159 ரூபாயில் இருந்து 89 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. ஆகையினால் இது அனைவரும் பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இன்று முதல் மாத கட்டணம் ரூபாய் 89 மட்டுமே. இதை அனைவருக்கும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் நம் வாட்ஸ்அப்பிலும் அல்லது யூடியூப்பிலும் இணைந்து பயன்பெற வேண்டும். மிக குறைந்த எண்ணிக்கையில், அதாவது இரண்டே இரண்டு வாய்ப்புகள் கொடுக்கும் ஒரே யூடியூப் சேனல் நம் சேனல் மட்டும்தான். நீங்கள் எந்த யூடியூப் சேனலை எடுத்தாலும் நிறைய நம்பர்களை கொடுப்பார்கள். அதனால் உங்களுக்கு பண விரயமாகும். நாங்கள் கொடுப்பது இரண்டே வாய்ப்பு, அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. ஆகையினால் குறைந்த செலவில் நீங்கள் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இன்று முதல் மாத கட்டணம் 89ஆக குறைக்கப்பட்டுள்ளது. ஆகையினால் 159 என்று இருந்ததை வெறும் 89 ரூபாய்க்கு நாம் குறைத்துள்ளோம். அனைவரும் பயன்பட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை பார்த்த நண்பர்கள் அனைவரும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு ஷேர் செய்து விவரங்களை சொல்லி இணைந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.